தூத்துக்குடி விமான நிலையத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி வருகின்ற 26ஆம் தேதி இரவு 7 மணி அளவில் நடைபெறும் விழாவில் கலந்து கொண்டு திறந்து வைக்க உள்ள நிலையில் சுமார் 10,000 பேர் அமரக்கூடிய வகையில் விழா மேடைகள் மற்றும் பந்தல் அமைக்கும் பணிகள் தீவிர துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினரின் பாதுகாப்பு பணியோடு நடைபெற்று வருகிறது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
தூத்துக்குடி வாகைக்குளம் பகுதியில் கடந்த 1992ஆம் ஆண்டு விமான நிலையம் திறக்கப்பட்டது. இந்த விமான நிலையத்தில் 2 தனியார் விமான நிறுவனங்கள் மூலமாக சென்னை மற்றும் பெங்களூருக்கு 9 விமான சேவைகள் இயக்கப்பட்டு வருகின்றன. விமான நிலையத்தை பயன்படுத்துவோருடைய எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. இதற்காக சுமார் 610 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு 452 கோடி ரூபாய் செலவில் புதிய முனையத்துடன் விமான நிலையம் விரிவாக்கப்பட்டது. 1350 மீட்டராக இருந்த விமான ஓடுதளம் 3115 மீட்டர் நீளமாக மாற்றப்பட்டது. ஒரே நேரத்தில் 5 விமானங்களை நிறுத்தும் வகையில் வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மிகப்பெரிய A321 ரக ஏர்பஸ் விமானங்கள் இங்கு வந்து செல்ல முடியும். தூத்துக்குடி விமான நிலையம் சர்வதேச அளவில் முக்கியத்துவம் பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விமான நிலையத்தில் ஒரு நேரத்தில் 300 பயணிகள் உள்ளே வருவதற்கும் 300 பயணிகள் வெளியே செல்வதற்கும் ஏற்ப வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. பயணிகள் உள்ளே வருவதற்கு 4 நுழைவாய்களும் வெளியே வருவதற்கு 3 நுழைவாய்களும் அமைக்கப்பட்டுள்ளன. விமான நிலையத்தை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வரும் 26ஆம் தேதி மாலை நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொள்வதற்காக பிரம்மாண்டமாக மேடைகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.